அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to F M Samayal. இன்றைக்கி carrot விழுது வச்சு லஞ்சி பாக்ஸ் ரெசிபி செய்ய போகிறேன். அது எப்படி செய்யலாம் வாங்க பார்ப்போம். அடுப்பு ஆன் பண்ணி குக்கரை வைங்க. குக்கரை வச்சுட்டு oil ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிட்டு பட்டை ஏலக்காய் ரெண்டு, கிராம்பு ரெண்டு, சின்னதாக ஒரு பட்டை போட்டுக்கிட்டு மீடியமான வெங்காயம் போட்டு நம்ம நல்லா பொன்னிறமாக வதக்கின்னு புதினா கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கின்னு போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கின்னு இதுக்கு முக்கியமான கெஸ்ட்டே வந்து carrot ஒன்று எடுத்துக்கின்னு. நான் காப்படி அளவுக்கு தான் நான் எடுத்திருக்கேன் rice. அதுக்கு தகுந்த மாதிரி carrot, பீட்ரூட் இருந்தாலும் நம்ம அரைச்சிக்கலாம். carrot ஒன்று, த தக்காளி வந்து மீடியமான தக்காளி மூணு, பச்சை மிளகா ரெண்டு, புதினா கருவேப்பிலை போட்டு நம்ம வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கின்னு அரைச்சிட்டு நம்ம வெங்காயத்தோடு அந்த விழுதையும் சேர்த்து நல்லா நம்ம வந்து நல்லா வதக்கி எடுக்கணும். முக்கியமான கெஸ்ட்டே அவங்க தான். அதுக்கு வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்த்துப்போம். ஃபஸ்ட்டு ஃப்ரெண்டு வெங்காயம் வந்துட்டாங்க. அடுத்தது புதினா மல்லி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணிவிடுங்க, கமெண்ட் பண்ணிவிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்டுடுங்க. இதை பார்த்தீங்களா, அந்த விழுது வந்து நம்ம இந்த வெங்காயத்தோடு சேர்க்குறோம். இதை நல்லா நம்ம வதக்கணும். எண்ணெய் பிரிகிற அளவுக்கு நல்லா வதக்கணும், பச்சை வாசனை போகும்படி. நம்ம அடு ஃபஸ்ட்டு ஃப்ரெண்டு பிரியாணி masala தான் நான் போட்டிருக்கேன். நீங்கள் மிளகாய்த்தூள், கரம் masala தூள் அது அப்படியும் போட்டுக்கலாம். அடுத்த ஃப்ரெண்டு பிரியாணி masala ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. பச்சை மிளகாவும் நம்ம அரைச்சிருக்கோம். அடுத்தது அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அப்புறம் ஒரு டீஸ்பூன் கெட்டி தயிர், அடுத்தது லெமன் அரை மூடி நம்ம வந்து பாதி புழிஞ்சி வச்சுருக்கோம். தேவையான அளவு உப்பு. நல்லா வந்து நம்ம வதக்கி விட்டுட்டு பிறகு நான் ஒரு கப் அளவுக்கு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். நல்லா கொதி வந்தோடனே நம்ம ரைஸை எடுத்து போட போகிறோம். போட்ட பிற்பாடு நம்ம நல்லா கிளறி விட்டுட்டு மூடி போட்டு வெயிட் இல்லாமல் மூடி போட்டு மூடிடணும். சூப்பரான குயிக்காக சீக்கிரமாக லஞ்சு பாக்ஸு ரெசிபி செஞ்சிடலாம். பிள்ளைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். carrot காய்கறியெல்லாம் வந்து எடுத்து வச்சுருவாங்க. இப்படி செய்து கொடுத்தா பிள்ளைங்க வந்து சாப்பிட்ருவாங்க. டேஸ்ட்டும் வேறு லெவலாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்கள் செய்து பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். இப்போ ரெடி ஆகிடுச்சி. தம்மில் போட போகிறோம். ஒரு எட்டு நிமிஷம் போட்டால் போதும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பசு நெய் தான் சேர்த்துருக்கேன். அதுக்கு முன்னாடி வந்து நான் வந்து ஒரு கப்பு அளவுக்கு வந்து பீன்ஸு வந்து பொடிசாக அரிஞ்சு நான் அது தண்ணி கொதிக்கும் போதே மேலே வந்து தூவிடணும். அதை மேலே போடணும். ஏன்னா வதக்க வேணாம் இதை. இதுலேயே வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லாயிருக்கும். அதுலேயே வந்து வெந்துடும். நமக்கு கொதிக்கும் போதே வந்து பீன்ஸ் வெந்துடும், நல்லாவும் இருக்கும் சாப்பிட. இப்போ இது மூடி போட்டு எட்டு நிமிஷத்துக்கு நம்ம வந்து போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணின்னு வெயிட்லாம் போட வேணாம். சாதாரணமாக மூடினா போதும். இல்லைன்னா நீங்கள் இந்த குக்கர் மூடி இல்லாட்டி போனாலும் சில்வர் மூடி போட்டுக்கலாம்.
லாஸ்ட்டாக நம்ம தம்மில் போட வேண்டியது தான்.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நம்ம லஞ்சு பாக்ஸு ரெசிபி.
அடுப்பை வந்து இப்போ நெய் வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு விட்டு மேலே வந்து மல்லித்தழை புதினா கொஞ்சம் போட்டு நம்ம வந்து மூடி போட்டு மூட வேண்டியது தான்.
நீங்கள் வந்து இப்போ திறந்து பார்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கிளற வேண்டியது தான். அருமையாக இருக்கும். அடுத்த சூப்பரான வீடியோவில் நம்ம சந்திப்போம்.
சூப்பராக carrot விழுது recipe biryani டேஸ்டில் அதை விட சூப்பராக இருக்கும்.
Thank you for வாட்சிங். பாய் பாய்.
குழந்தைங்களுக்கு செய்து கொடுத்துட்டு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்த சூப்பரான வீடியோவில் சந்திப்போம்.